யாரும் அவ்வளோ சீக்கிரமாக மறந்திருக்க வாய்ப்பில்லை. 2013இல் இளவரசன் திவ்யா அவருடைய காதல், அவருடைய தொடர்ச்சி, நீதிமன்ற போராட்டம், கடைசியாக இளவரசனுடைய நினைவுகளெல்லாம் தன்னவாலத்தில் சிதறி கிடந்த வரைக்கும் யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களுக்காக எழுதப்பட்ட இந்த கவிதை உங்களுக்காக சில வரிகள். தலைப்பு நீதியின்_மன்றம். இந்த கவிதை தற்போது 2025லையும் கன கச்சிதமாக பொருந்தது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவலையாகவும் இருக்குது. உங்களுக்காக சில வரிகள். நீதியின்_மன்றம். அவள் முதல் முதலாக ஒரு கொலையை கண்ணெதிரே கண்டாள். அலறி துடித்தவன் அவன் காதலனாக இருந்தான். மூவர் கை கால்களை ஆட்டவிடாமல் பிடித்து கொள்ள கொஞ்சம் கெட்டியான ஆப்பிளை அறுப்பது போல ஒருவன் குரல் வலியை நெருக்கினான். அவள் அவர்களை கொலையாளிகள் அல்ல என்றும் முதலில் அவன் தன் காதலனே அல்ல என்றும் நீதிமன்றத்தில் சாட்சி சொன்ன பொழுது பார்வையாளர் வரிசையில்தான் அமர்ந்திருந்தது காதல். இது போல எவ்வளவோ பார்த்துவிட்டது. கவிஞர் இசை எழுதின இந்த கவிதை கனக்கச்சிதமாக இந்த 2025லையும் கவினோட வாழ்க்கையை அப்படியே ரிப்ளிகேட் பண்ணுது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் அழுகையாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. இன்னும் இந்த சமுதாயத்தில் படித்தவங்களே இந்த மாதிரி ஆணவ கொலைகளை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கவலையாகவும் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இதுக்காக ரொம்பலாம் பண்ண வேணாம். குழந்தைகளுக்கு சாதி இல்லையடி பாப்பா அப்படின்னு சொன்ன பாரதியாரின் வழியில் சொல்லிக் கொடுத்து வளங்க. மனிதனை மனிதனாக மதிக்க கற்றுக் கொடுங்க. நன்றி.